கல்கிரியாகம ஸ்ரீ சமாதி மகாவிகாரையில் கட்டடம் ஒன்றை திறந்து வைக்கும் நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெற்றது. விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனைத்து பொதுமக்களுக்கும் ஒரு வளமான நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தாம் உறுதி பூண்டுள்ளதாக கூறியுள்ளார்.
අපේ රටේ නීතිය ධනවත් බලවත් අයට එක නීතියක්, දුප්පත් දුබල අයට තව නීතියක්. අපි සහතික වශයෙන් මේ රටේ නීතිය ඉදිරියේ හැම දෙනාම සමානයි මූලධර්මයට පත්.
எமது நாட்டில் ஏழைகளுக்கு ஒரு சட்டம், பணக்காரர்களுக்கு ஒரு சட்டம் என்று இருந்தது.
ධනය නීතිය කඩා කඩා දමන්න හේතුවක් නොවන බව පෙන්වනවා.
நாம் எதிர்காலத்தில் சட்டத்தின் முன்பாக அனைவரும் சமம் என்ற நிலைப்பாட்டை உருவாக்குவோம்.
බලය නීතියට වඩා උඩින් ඉන්න මෙවලමක් නොවන බව පෙන්වනවා.
செல்வத்தின் மூலம் சட்டத்தை சீர்குலைக்க முடியாது என்பதனை நிரூபிப்போம்.
දැනටමත් අඩු වැඩි වශයෙන් පෙන්නගෙන ඕනේ.
அதிகாரம் சட்டத்துக்கு மேலான ஒன்றல்ல என்பதனை காண்பிப்போம். இப்போதும் கூட நாம் அதனை காண்பித்து வருகின்றோம்.
අපේ රට ඉස්සරහට යන්න නම් හැම දෙනාට නීති ඉදිරියේ සමාන රාජ්‍යයක් අපි නිර්මාණය කරනවා.
நாம் முன்னோக்கி செல்வதற்கு சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதனை முன்வைக்க வேண்டும்.
පිළිබඳව අපේ හාමුදුරන් වහන්සේලා අපේ ලබා තියෙන බලාපොරොත්තු සහතික වශයෙන්.
அது தொடர்பில் தேரர்களாகிய நீங்கள் எங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை உறுதியாக நிறைவேற்றுவோம்.
ඒ වගේම මා දන්නවා අද අපේ රටේ මත්ද්‍රව්‍ය විශාල ව්‍යසනයක් බවට පත්.
அதேபோன்று எமது நாட்டில் போதைப்பொருள் கடத்தல் அதிகரித்துள்ளது. நாம் நேற்று முன்தினம் இலங்கையில் வரலாற்றில் அதிகளவிலான போதைப் பொருட்களை கைப்பற்றினோம்.
අපි පෙරේද අත්අඩංගුවට ගත්තා ලංකා ඉතිහාසයේ වැඩිම මත්ද්‍රව්‍ය කිලෝග්‍රෑම් හත්සිය පනහකට වඩා වැඩි.
எழுநூற்று ஐம்பது கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருளை கைப்பற்றினோம். போதைப்பொருள் மற்றும் குற்றச்செயல்களினால் எமது நாட்டில் பாரிய அழிவு ஏற்பட்டுள்ளது.
හිතන්න කිලෝග්‍රෑම් හත්සිය පනහ සාමාන්‍ය පොහොර මිටි පහළොවක්.
அதனோடு அரசியலும் மோசடி வர்த்தகம் ஒன்றிணைந்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல்காரர்களை பாதுகாக்கும் அரசியல் பின்புலம் இருந்தது.
හිතන්න මිටි පහළොව ලකුණු කම්බියක් විශාල ව්‍යසනයක්, මත්ද්‍රව්‍යයක්, නීති විරෝධී අපරාධ, දේශපාලනයක්, කළු ව්‍යාපාරයක් එකට ගැට ගැහිලා තිබෙනවා.
அத்துடன் உயர் அரசு அதிகாரிகளும் இருந்தனர். எமக்கு சிறிது காலம் தாருங்கள். உறுதியாக நாம் இவை அனைத்தையும் இலங்கையிலிருந்து ஒழிப்போம் என்ற உறுதிமொழியை வழங்குகின்றோம்.
නීති විරෝධී අත්හල නොහැකි අනුලංඝනීය බැඳීමක්. මා හිතනවා මේ රට ගොඩනැගීමේ එක මාවතක් දේශපාලන අධිකාරිය අපිට පැවරී තිබෙනවා. මේ සමාජ ගොඩනැගීමේ යහපත් මාවතේදී විශාල කාර්යභාරයක් අපේ පූජ්‍ය පූජක පක්ෂයට පැවරී තිබෙනවා.